கோல்வெல்ஸ் அகாடமிக் சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி திருமந்திரம் இந்த டாப்பிக்கு தமிழில் மட்டும் இல்லாமல் ஹிந்தியில் விஷாரத் பூர்வாதி எழுத போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஒரு முக்கியமான கொஷின். ஸோ இதை பார்க்கலாம் இன்றைக்கி. மைய கருத்து: திருமந்திரம் என்பது சைவ சித்தாந்தத்தின் முக்கியமான நூல். மனித வாழ்வு மனித வாழ்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அறம், ஆன்மீகம், ஒழுக்கம், ஞானம் ஆகியவற்றை ஒருங்கே விளக்கும் அரிய நூலாகும். ஸோ மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னா அறம், உண்மையாக இருக்கிறது, ஆன்மீகம், தெய்வம் மீது பற்றுதல், ஒழுக்கம், ஒழுக்கம்ன்ற விஷயம் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் முக்கியமானது, அடுத்து ஞானம். இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு எப்படி தேவையோ இது எல்லாமே சேர்ந்திருக்கிறது தான் இந்த திருமந்திரத்துடைய நூலில் இருக்கிறது தான் சொல்லப்படுகிறது. நெக்ஸ்ட், முன்னுரை. திருமந்திரத்தை இயற்றியவர் திருமூலர். இது தோத்திரம், தத்துவம், யோகம், அறநெறி ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கியுள்ளது. ஸோ திருமந்திரத்தை எழுதினவர் திருவள் திருமூலர். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா தோத்திரங்கள், தோற்றங்கள் அப்படின்னு அர்த்தம், பாடல்கள்னு அர்த்தம், தத்துவங்கள், பழமொழிக்கேற்ப வார்த்தைகள், யோகம். கட்டாயமாக ஒரு சில திருப்புகழ் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பாடும்போது நமக்கு யோகம் கிடைக்கும். அதாவது ஒரு பிலீஃப் இருக்கு இல்லையா, அந்த பிலீஃப் கட்டாயமாக கிடைக்கக்கூடியது திருமந்திரத்தில் இருக்குது. அதனால தான் மந்திரம்னு சொல்கிறாங்க. அடுத்து அறநெறி, நல்ல நெறியில் வாழக்கூடிய விஷயங்கள், இவை எல்லாமே எதில் இருக்குது அப்படின்னா திருமந்திரத்தில் இருக்குது. இதை இயற்றியவர் திருமூலர். மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி உயர்நிலையை அடைய வேண்டும் என்பது இதனில் கூறப்படுகிறது. வழிபாடு, பக்தி. இறைவன் உள்ளத்தால் உணர்வதே உண்மையான வழிபாடு. இறைவனை உள்ளத்தால் உணர்வதே, நம்ம மனசில் இறைவன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட உள்ளுணர்வுல உன் நம்புகிறோம் இல்லையா, அந்த உண்மையானது தான் வழிபாடுகளில் இருக்குது. வெளிப்புற சடங்குகளை விட உள் தூய்மை மிகவும் அவசியம். அன்பே சிவம், சிவமே அன்பு என்ற உண்மையை வலியுறுத்துகிறது. அடுத்த டாபிக் பார்த்தோம் அப்படின்னா நற்கருத்துக்கள். இது எல்லாமே திருமந்திரத்துக்கு சொல்லப்படுற டாபிக். திருமந்திரம் ஒன்பது தந்திரங்களை கொண்டுள்ளது. சரீரம் கோவில், உள்ளம் இறைவன் உறைவிடம் என்று கூறுகிறார். அதாவது நம்மளுடைய கோவில் அப்படின்னு வெளியே போய் தேடுற விஷயம் கிடையாது, நமக்குள்ளே இருக்குது. சரீரம் கோயில், உள்ளம் நம்மக்கிட்ட மனசில் இருக்கிறது தான் இறைவன் உறைவிடம் என்று கூறுகிறார்.
மனித உடலை இகழாமல் அதை ஆன்மீக சாதனைக்கு உபயோகிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது. அதாவது மனிதனுடைய உடலில் இறைவன் அப்படின்ற ஒரு பக்தி இருக்கிறதால நல்ல ஆன்மீகமான விஷயங்களுக்கு தான் நம்ம உபயோகிக்கணும் நம்ம உடலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. நற்குணங்கள் நற்குணங்கள் அப்படின்ற விஷயம் ஒழுக்கத்திலேருந்து கிடைக்கப்படுது. பொறுமை, கருணை, அன்பு, ஒழுக்கம் போன்ற பண்புகளை வளர்க்க வேண்டும். ஃபஸ்ட்டு தீய எண்ணங்களை விட்டு நல்ல எண்ணங்களை வளர்த்தால் வாழ்க்கை உயரும். ஸோ தீமையான விஷயத்தை யோசிச்சுட்டு இல்லாமல் நன்மை நன்மையான விஷயங்களை மட்டுமே யோசிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு நம்மளால் செல்ல முடியும். நெக்ஸ்ட் டாபிக் is நிலையாமை. இவ்வுலக வாழ்வு நிலையற்றது. செல்வம், இளமை, உடல் இவை அனைத்தும் தற்காலிகம். நம்ம எதை வேணாலும் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். இளமை வாங்க முடியாது. செல்வம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். உடல், நம்மளுடைய உடலும் அப்படிதான். இது எல்லாமே எப்படின்னா தற்காலிகமானது. ஆகவே நல்ல செயல்களை செய்து ஆன்மீக உயர்வை நாட வேண்டும். ஸோ நல்ல செயல்களை மட்டுமே செய்தால் போதும் அப்படின்றது திருமந்திரத்தில் சொல்லப்படும் முக்கியமான விஷயம். ஆசையை அடக்குதல். ஆசை அப்படின்றது சொன்னால் கட்டாயமாக பல விஷயங்கள் அதில் இருக்கும். அதில் நம்மளுடைய இன்பங்கள் அதிகமாக நினைப்போம். ஆசை மனிதனை துன்பத்தில் ஆழ்த்தும். ஸோ அளவுக்கு அதிகமான ஆசை இருந்தாலுமே அது எங்கே இருக்கும் அப்படின்னா கட்டாயமாக துன்பத்தில் கொண்டு போய் விடும். ஆசையை கட்டுப்படுத்தினால் மன அமைதி கிடைக்கும். அளவோடு வாழ்தல் திருமந்திரத்தின் முக்கியமான உபதேசம். ஸோ அளவோடு ஆசை பண்ணலாம், அதுக்கு மேலே படக்கூடாது. நமக்கு தேவைக்கேற்ப அதுக்கு மேலே பண்ண வேண்டாம் அப்படின்றது திருமந்திரத்தில் சொல்லப்படுகிற ஒரு முக்கியமான உபதேசம். இப்போ நம்ம முடிவுரைக்கு வந்தாச்சு. திருமந்திரம் மனிதனை நல்ல மனிதனாக, ஒழுக்கமுள்ளவனாக, ஆன்மீக உயர்வு ஆகியவற்றை அடைதல் வேண்டும். ஸோ திருமந்திரத்தில் ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்ல மனிதனா, நல்ல ஒழுக்கமுள்ளவனா, ஆன்மீக உயர்வுகள் அதிகமாக இருக்கவனா மாறணும் அப்படின்றது சொல்லப்படுகிறது. ஓகே, நன்றிகள். எக்ஸாம் எழுத போகிற ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் all the very best. Thank you. Thanks a lot for வாட்சிங். நன்றிகள்.